பற்பல ட்ராக்குகள் ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ சிறகடிக்க ஆசையில். ஒரு பக்கம் ஸ்ருதி வந்து ரவியோட சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒன்று தான் இருக்கலே கொஞ்சம் சின்ன சிம்பிளான பிளாட். அது ஒன்றில் மட்டும் தான் பெருசாக பிரச்சனைகள்னு இது வரைக்கும் எதுவும் வரல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோகிணியை 1 லட்ச ரூபா காசை வந்து கொடுன்னு சொல்லி எப்போ சொன்னாங்களோ அப்போ இருந்தே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை, சோதனை மேலே சோதனைன்னு தான் வந்து விஜயா சொல்ல சொல்ல இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. போய் எங்கெங்கேயோ கேட்டு பார்த்தாங்க, சொல்லி பார்த்தாங்க, கடைசியில் வந்து வித்யாவே கட் பண்ணி விட்டாங்க. மனோஜ் கையை விரிச்சிட்டாரு, ஸ்ருதி நீங்கள் ஒன்றும் மீனா கிடையாதுன்னு அவங்களும் கையை விரிச்சிட்டாங்க. எந்த பக்கம் போனாலும் அடிக்கிறானுங்களே, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்குதுன்னே தெரியலையேன்னு இப்போ ரோகிணி சுற்றிட்டு இருக்காங்க. இதில் அவங்க பிள்ளைக்கு வேறு நல்லா மார்க் எடுத்தான், ஃபஸ்ட் மார்க் எடுத்தான், பர்த்டே வந்துச்சு, நாங்கள் எதுக்கும் அவங்களால போக முடியல கொள்ளலை அப்படின்னு ஒரு நிலமையில இருக்குது. ஸோ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில அந்த ட்ராக் அப்படியே பெண்டிங்கில் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் இந்த சீதா கல்யாண ட்ராக் தான் முக்கியமான ட்ராக்காக இப்போ போயிட்டுருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சீதா கிட்ட நாளைக்கு போய் டைரெக்டாகவே வந்து கேட்க போகிறாரு முத்து. முதல்ல வந்து உனக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னா கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும்னு அவங்க சொல்ல, கவர்மெண்ட் மாப்பிள்ளை தேடுறேன் அப்படின்னா அவள் சொன்னதே வந்து அருணை மனசில் வச்சு தாங்கிறாங்க மீனா. அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, அவள் புரிஞ்சுக்கிட்டா, இதுக்கப்புறம் அருண் அவ மனசுலேயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேரில் போய் திருப்பி போய் இவர் கேட்க அவங்க நான் அருணை தான் மனசில் வச்சு சொன்னேன்னு சொல்ல போகிறாங்க. ஒரே வந்து இப்போ அவமானமாக போகுது முத்துவுக்கு. ஸோ இப்போ அவருக்கு தெளிவாக தெரியுது இன்னும் அவங்க மறக்கல, அவங்க ஆசைப்படுறாங்கன்ட்டு இவரே பார்த்து செஞ்சு வச்சிருவாரா கல்யாணத்தை. ஏன்னா அந்த கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஸோ அதில் ஏதாவது நடக்குதா, இல்லை வந்து கடைசி நிமிஷத்தை ஒத்துக்கிட்டு நடக்குதா, இல்லை மாட்டிக்க போகிறாங்களா, அதனால மீனாவுக்கும் முத்துக்கடையில் பிரச்சனைகள் வரப்போதாங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த 1 லட்ச ரூபா காசுக்காக இப்போ ரோஹிணி என்ன செய்ய போகிறாங்க, வீட்டிலே திருட போகிறாங்களா, இல்லை சிட்டி கூட சேர்ந்து இன்னும் திருட்டுத்தனங்கள் பண்ண போகிறாங்களா, என்ன கலையபுரம் என்ன பிரச்சனை இது பண்ணி அவங்களுக்கு அந்த பணம் கிடைக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த முருகனன் வித்யா கல்யாணம்லாம் நடக்குமா நடக்காதா, இல்லை அந்த வித்யாவை இதுக்கப்புறம் அப்படியே காமிக்கிறதை நிறுத்திடுவாங்களா? ஏன் அப்படின்னா வந்து ரோஹிணியோட ஃப்ரெண்டு தான் அவங்கள்ட்ட வந்து இந்த விஷயத்தை அவங்கள்ட்ட நிறைய உண்மைகள் அவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அப்ரூவராக மாதிரி உண்மைகள்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்களா, இல்லை அந்த கேரக்டரை இப்போதைக்கு பாஸ் பண்ணி வச்சு கொஞ்ச நாள் கழித்து கொண்டு வருவாங்களாங்கிறதையும் பார்க்கணும். அது எல்லாத்துக்கும் நடுவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் நம்ம கிண்டல் பண்ணாலும் ஃபில்லர் ட்ராக் கூட வந்து நல்ல டிஆர்பி வாங்கிட்டு இருக்கு. Siragadikka Aasai தான் இன்னும் நம்பர் 1ல இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் பரபரப்பாக கொண்டு போயிட்டு அதே சமயத்தில் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போனால் நல்லா இருக்குங்கிறது நம்ம கருத்து. உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.